சூப்பர் பூமாரி, ரெண்டு குருவியா? ஆமா, ரெண்டு குருவி இருக்கு தெரியுமா? அண்ணன் சொன்னுச்சு முட்டை போட்டு குஞ்சு பறிக்கும்னு. குஞ்சு பறிச்சா நான் உனக்கு ஒண்ணு தாரேன். ஏன் அதெல்லாம் நம்ம எடுக்கவும் முடியாது, வளர்க்கவும் முடியாது. அதுவே குஞ்சு பறிச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ரெக்க முளைச்சு பறந்து போயிரும் தெரியுமா? பறந்து போயிருமா? அப்போ கோழி எல்லாமே குஞ்சு பறிச்சா நம்ம வீட்டுல தானே இருக்கு. கோழி இருக்கும், இது குருவி இல்ல. அப்ப அது கொஞ்ச நாளைக்கு தான் வீட்டுல இருக்குமா? ஆமா, நீ என்ன நினைச்ச? ரொம்ப நாளைக்கு நீ உன் வீட்லயே வளர்க்கலாம் நினைச்சியா? நானு 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது அப்படித்தான். நாங்க வாடகை வீட்டில் இருந்தோம் பத்தியா, அந்த வீட்டில் அந்த ஹவுஸ் ஓனர் பாட்டி இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு மேலே கூரையில அப்படித்தான் குஞ்சு பறிக்கும் கூடு கட்டி. நாங்கள் அதப்பெல்லாம் பார்ப்போம் தெரியுமா? எங்கள் அப்பா என்ன தெரியுமா பண்ணும், அந்த முட்டையை ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டு அதுலேருந்து ஆம்லேட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வரும். எங்கள் அம்மாவா போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி எங்கள் அப்பாவை மறுபடியும் போய் முட்டையை அங்கே வச்சுட்டு வாயான்னு சொல்லி மறுபடியும் போய் வைக்க போயிரும் தெரியுமா? அப்படியே காமெடியா இருக்கும்.
பொம்பளை பிள்ளை பக்கத்துல இருந்தா பெத்த தகப்பன் வந்தா கூட நம்ம மாமனுக்கு தெரியாது போல இருக்கு. ஏய் அரவிந்தே,
எப்பா இப்ப தப்பா உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன், நீ ஏன் வந்துட்டப்பா?
என்ன பத்தியா? என்னடா யாருமா பெருமை எல்லாத்தையும் சொன்னியா?
இல்லப்பா, நம்ம சின்ன வயசுல வாடகை வீட்டுல இருந்தோம்ல.
ஆமா, அதுக்கு என்ன, இப்பதான் சொந்த வீட்டுக்கு வந்துட்டோமே.
சொல்றத கேளுப்பா.
சரி சொல்லு.
எப்பா, நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது ஹவுஸ் ஓனர் வீட்டுல, அந்த வாடகை வீட்டுல இருக்கும்போது கூடு கட்டுமில்ல குருவி, நீ அந்த முட்டையை ஆட்டையை போட்டு ஆம்பளைட்டு போடலாம் அவிக்கலான்னு எடுத்துக்கிட்டு ஒடியாருவல்ல. அப்ப அம்மா கூட ஐயோ இதெல்லாம் எடுத்துட்டு வராதையா அப்படின்னு சொல்லி உன்னை வீடு புழுக்க சுத்தி சுத்தி அடிக்கும்ல, நீயும் அடி தாங்க முடியாம கொண்டு போய் வைப்பல்ல, அத சொல்லிக்கிட்டு இருந்தேன்பா.
புள்ளைய பெத்து வைடினா பிசாசை பெத்து விட்டுருக்கா. எப்படி மானத்தை வாங்குது பத்தியா?
எப்பா இப்ப பூமாரி வீட்டுலயும் குருவி கூடு கட்டுதான்பா.
கூடு கட்டுதோ இல்ல உன்னை சேத்த போட்டு கட்டுதோ, முதல்ல வண்டியில ஏறு வீட்டுக்கு போறதுக்கு.
வா பூமாரி போவோம்.
பொம்பளை புள்ள முன்னாடி நம்மள அசிங்கப்படுத்துறானே, அந்த புள்ளை எப்படி மதிக்கும் நம்மள? உக்காந்தாச்சா போமா?
போலாம்.
என்னப்பா மூட்டையை போட்டாச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். இந்த வந்து தந்துடுறேன் அப்படின்னாரு, வருவார் என்னன்னு தெரியலையே. எப்பயும் இங்க தானே போடுறோம், அதெல்லாம் வந்து தந்துருவாங்கய்யா. இல்ல எப்பயும் 1 மணி நேரத்துல காசை கொண்டு வந்து தந்துருவானுங்க. இன்னைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகி போச்சு. அதான் எப்படியா இருந்தாலும் மூட்டையை இறக்கியாச்சு, காசு தந்து தானே ஆகணும், அதெல்லாம் தந்துருவாங்க. இரியா வாங்கிட்டு போவோம். எனக்கு என்னன்னா ஐயா, அன்னைக்கு நம்ம வண்டி இல்லாம போச்சு பாரு. இந்த பக்கத்து வீட்டுல இந்த சின்ன முத்தையான வீட்டுல போய் கேட்டேன், அண்ணே வண்டி இருந்தா கொடுங்கன்னு. அவங்க பொண்டாட்டி ஐயோ பெட்ரோல் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு. அப்புறம் அந்த அண்ணன் எடுத்துட்டு வந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம கிட்ட ஒரு வண்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, நம்ம யாருக்கிட்டையும் போய் கேட்கல தேவையில்லை. நம்ம படிக்கிட்டு வேணாலும் எடுத்துக்கிட்டு போகலாம் வரலாம். இல்லையா இந்த மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு நம்ம போறதுக்குள்ள நமக்கு ஒரு வழி ஆகி போயிடுது பாத்துக்க. அதுவும் இல்லாம வெயில் நேரம், நம்மளாலேயே மனுஷன் தாங்க முடியல வெயில். அதுல வேற இந்த ரெண்டையும் கட்டிக்கிட்டு இதுங்களை நிழல்ல இது பண்ணி கூட்டிட்டு போறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதியா. அதான் ஒரு வண்டியை வாங்கி போட்டுருவோம் வர காசுலன்னு பார்த்தேன். ஆனா இன்னைக்கு உன் தங்கச்சியை சும்மா சொல்லக்கூடாதியா. நான் ஒத்தாளா கடந்திருந்தேனா கூட மூட்டையை தூக்கிறதுக்கு அம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பேன். நீயும் வேற வரலையா, நான் என்னத்த பண்றது? பக்கத்துல இருக்க பயலுகளுக்கெல்லாம் போட்டு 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 கேட்டா எவனும் வரமாட்டேன்ட்டான். இவ வந்துட்டு நான் வாரேம்மா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒத்த கையில புடிச்சு தூக்கிட்டு வந்து போடுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்தோன்னு எனக்கு மனசே விட்டு போச்சியா. நம்மளோட சந்தோஷத்துக்காக யோசிச்சோம். காசு வந்துச்சுன்னா முதல்ல உன் தங்கச்சிக்கு ஒரு நகையை எடுத்து கொடுத்து போடணும்னு.
என்ன சாமி, முதல்ல உனக்கு வண்டி வாங்கிக்க. எங்கிட்டும் போனா வந்தா நீ தானே போவ வருவ.
ஏண்டா இப்ப வண்டி எடுத்தா என்ன, நான் மட்டுமா ஓட்டுவேன், நீயும் சேர்ந்துதான் ஓட்டுவ, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இந்த தடவை இல்லைன்னா என்ன, அடுத்த தடவை கூட அறுவடையில நம்ம வாங்கிக்கலாம். எங்கிட்டாவது குழுவுல அம்மாவை லோனை வாங்க சொன்னா கூட வாங்கி தரும், அதுல கூட ஏதோ ஒன்று வாங்கிக்கலாம். முதல்ல நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் அறுவடை பண்ணியிருக்கோம். இதுல வர்ற இது நம்ம நகையா எடுத்து கொடுத்துட்டோம்னா அவ பாட்டுக்கு காலம் முழுக்க கழுத்துல போட்டுக்கிட்டு திரிவாளேன்னு தான் யோசிக்கிறேன்.
சாமி, உன்னை நினைக்கும் போது பெருமையா இருக்குடா. என் தங்கச்சியை நீ நல்லா பாத்துக்கிற.
இதுல என்னப்பா இருக்குது, கட்டுனவளை நம்ம தானே நல்லா பாத்துக்கணும். நான் நல்லா பாத்துப்பேன்ற நம்பிக்கையில தானே என் கூடயே இருக்காவ.
நீ இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிற. மகாவுக்கு தான் என்னாலெல்லாம் எதுவுமே செய்ய முடியலன்னு தோணுது.
ஏய்யா, எனக்கு தகப்பன் வாங்கி போட்ட சொத்து கிடக்குது, அதனால அதுல விவசாயம் பண்றது அது பண்றது இது பண்றது எனக்கு ஓடுது. உனக்கும் ஊருப்பட்ட சொத்து கிடக்குது. இப்படி முன்ன சொல்லணும்னு பார்த்தா என்னோட சொத்து உனக்கு தான் அதிகமா கிடக்கு. என்ன பண்றது, உன் பெரியம்மாக்காரி தரமாட்டேன்னு வஞ்சகம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அது மட்டும் இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு நகையா வாங்கி இறைச்சிருப்பா மகா கழுத்துல. விடியா, அது அதுக்கு ஒரு நேரங்காலம் வரும். நான் மட்டும் என்ன நகை வாங்கணும் வைக்கணும்னு யோசிச்சா என்ன என்ன செஞ்சிட்டு இருந்தேன், ஏதோ செய்யணும்னு தோணுச்சு, அதனால தானே வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கு. எப்படியும் நீயும் வாங்குவ, கவலையே படாத.
சாமி
அண்ணே வாங்கண்ணே.
மன்னிச்சிருப்பா, இந்த பேங்குக்கு போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அதுவும் வேற மூடுற நேரம் ஆகி போச்சா, அதுதான் 1 லட்ச ரூபாய் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணிவிட்டாங்க.
சரிண்ணே சரிண்ணே, எப்பயும் ஒரு மணி நேரத்துல காசை மூட்டை இறக்கணும்னு தந்துருவீங்க, இன்னைக்கு என்னடா இம்புட்டு நேரம் ஆகி போச்சுன்னு நானும் பதறி போயிட்டேன்.
இல்லப்பா, பேங்குக்கு போனா நம்ம நினைச்ச மாதிரியே ஒவ்வொன்றும் நடக்குது.
ஆமாண்ணே ஆமாண்ணே, அதுவும் சரிதான். நம்ம நினைச்சிட்டு போவோம், அங்க நடக்கிறது ஒன்னா இருக்கும்.
அப்பா, மூட்டை இறக்குனதுக்கு 1 லட்ச ரூபா, இன்னும் 5000 ரூபா உன் காசு என்கிட்ட இருக்கு, அது எடுக்க முடியல. அடுத்த தடவை மூட்டை போடும்போது நீ அதை வாங்கிக்க, சரியா சேர்த்து.
ஆ சரிங்கண்ணே, உங்ககிட்ட தானே இருக்கு, அப்புறம் என்ன?
ஏன்னா என்கிட்ட சுத்தமாக அமௌண்ட் இல்லையா. ஏன்னா அந்த மூட்டையில இறக்குனா தான் நமக்கும் வருமானம் வரும். ஏன்னா நிறைய பேர் இன்னும் காசு கொடுக்கல, கொடுத்தா நான் உடனே தந்துடுவேன்.
இருக்கட்டுண்ணே, 5000 ரூபா தானே, இதுல போய் நம்பிக்கை இல்லாம இருப்பாங்களா? அதை வாங்கிக்கிறேனே பொறுமையா.
சரிப்பா, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன்.
சரிங்கண்ணே, அப்ப நாங்களும் கிளம்புறோம்.
ஆ சரிங்க.
இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம், என்னடா ஆளை காணமேன்னு சொல்லி. சரி இப்ப கிளம்புவோமா?
ஆ சரி சாமி, போவோம்.
எனக்கு திட்டின உடனேயுமே எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சுமா. என்ன இவங்க இப்படி திட்டுறாங்க, முதல்ல நல்லா பேசுனாங்களேன்னு நான் பயந்துட்டேன். அதுதான்டி, உன்னைய நாங்களே ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. அவங்க திட்டினாங்க, அதுவும் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போனாங்கன்னு எனக்கே உயிரே இல்லை. நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. கடைசியில பிராங்க்னு சொன்னோன்னே நம்ம எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியுது. அது வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே புரியல, அப்படியே பிளாங்கா இருந்துச்சு. சரி சரி விடு. அதான் இப்பெல்லாம் இந்த போனை பார்த்தா தான் பிராங்கு பிராங்குன்னு இதை எல்லா பக்கமும் இருக்கே. அதெல்லாம் பார்த்துட்டாங்களும் சரி மருமகளை ஏமாத்தலன்னு நினச்சிருப்பாங்களோ என்னவோ தெரியல. ஆனாலும் நான் பயந்துட்டேம்மா, என்ன திடீர்னு இப்படி பேசுறாங்கன்னு. சரி சரி, சம்மந்தி அம்மா பக்கத்துல இருக்காங்களா? அவங்க கிச்சன்ல இருந்தாங்கம்மா. ஏன் சம்மந்தி அம்மாட்ட கூட ஒரு வார்த்தை பேசிக்கிறேன். ஆ இந்தா கொடுக்குறேன்.
எனக்கு ஊட்டிக்கு போகணுன்னே தலைகால் புரியல. நேற்று ராத்திரியெல்லாம் என் பையன் அம்மா போனை பார்த்துக்கிட்டு அம்மா இங்கே போகணுமா அங்கே போகணுமா அங்கே போகணும் இங்கே போகணுன்னு இருக்கான். ஊட்டியெல்லாம் வேற குளிராக கிடக்குள்ளக்கா. என்கிட்ட வேற சொட்ரு இல்லை, சொட்டர் வேற வாங்கணும். என் புருஷங்காரன் வேற, நான் சொட்டர் வாங்கினேன்னா அந்த ஆள் வேற பேண்ட்டு சட்டை கேட்பான், அது வேணும் இது வேணும்னு கேட்பான். எனக்கு இதை வாங்கினா அந்த ஆளுக்கு அதை வாங்கியே கொடுத்தாகணும். அதான் என்ன பண்ணுறதுனே தெரியல. என் புருஷன் அப்படியே நைஸாக கழட்டி விட்டுவிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். அந்த ஆள் குரங்குட்டி கணக்கா நானும் வந்தே தீருவேன் இருக்கிறது. என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா. வீட்டுக்கு ஒரு ஆள் போயிட்டு வரலான்னு பார்த்தாலும் சின்ன பையன் பொக்குன்னு போயிடுவான். அவனை விட்டுப்புட்டு நம்ம ஊட்டிக்கு போகிறோமேனு அவனை கூட்டிக்கிட்டு போனால் என் வீட்டில் இருக்க பெரிய எருமை மாடு நானும் வரேன் நானும் வரேன்னு என்ன சின்ன குழந்தை கணக்கா அடம் பிடிச்சிக்கிட்டு கிடக்கு. எல்லாரும் போயிட்டு வரலாங்க்கா. அதுவும் இல்லாமல் நம்ம ஊரில் உள்ள எல்லாரும் வந்தால் எங்களுக்கும் சந்தோஷம் தானே. சந்தோஷம்தான் மகா. இருந்தாலும் வண்டி வேற பிடிக்கணும். ஒரு ஆளுக்கு 400 ரூபான்னு போட்டாலும் இந்த என் வீட்டிலே பாரு 1200 ரூபா வந்துருச்சு.
ஏண்டி சின்ன பையன் அவனுக்கு ஒரு 200 ரூபான்னு போட்டு 1200 1000 ரூபா ஆகும்.
1000 ரூபான்னு பொக்குன்னு சொல்கிறக்கா, 1000 ரூபாக்கா. அதுவும் இல்லாமல் அங்கே மீனா வீடு வேற இருக்குது. அவள் வீட்டுக்கு தீனி வாங்கிட்டு போகணும், இவங்க வீட்டுக்கு தீனி வாங்கிட்டு போகணும். வெறுங்கையோட போயிட்டு வர முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம், என் வீட்லேயும் வேற என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் எனக்கு வரணும்னு ஆசை தான். பேனை வேற இருக்கான், பிள்ளைங்களும் வேலைக்கு போகுதுங்க. நான் இல்லைன்னா வீடே நிலை இல்லாமல் போயிடும். என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா எனக்கு.
ஏக்கா புலம்பிகிட்டு இருக்க? அதான் ராசா பையன் இருக்கான், அவன் சமைச்சு போட்டுக்க போகிறான். நீ கம்முன்னு வாக்கா. காலை முழுக்க அடுப்படியிலேயே கடந்து வெந்து சாகணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? மரும ஒரு நாளாவது வேலை செய்யட்டும்.
பாவம்மா, அந்த புள்ளையே வேலைக்கு போகுது. இங்கேனா வேலை வெட்டியே பார்த்தது கிடையாது. அங்கெல்லாம் போய் என்ன பண்ணுதுன்னு கூட தெரியல எனக்கு.
இருக்கவும் தான் சரி, நீ இல்லைன்னா அவ தானே எல்லா வேலையும் பார்க்கணும் வைக்கணும். சும்மா கடக்கா, போயிட்டு வருவான். அதுவும் இல்லாமல் வண்டிக்கு எப்படி கேட்குறாங்கன்னு தெரியல.
ஏமா மகா, வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? வண்டி பிடிக்கிறதா இல்ல பஸ்ஸா?
அத்தனை பேரும் போகணும்னா வண்டி பிடிச்சி தான் ஆகணும்னாருங்கக்கா. காரா பஸ்ஸா தெரியலையேங்க்கா.
இப்ப வீட்டுக்கு எத்தனை பேர் வருவாங்க?
உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு ஆள், என் வீட்டில் எங்கள் வீட்டில் 3 பேர், அப்புறம் மகா வீட்டில் 3 பேர், அங்கே உமா வீட்டில் 3 பேர், அப்புறம் இவ யார் சரோசா வீட்டில் எத்தனை பேர் என்னன்னு தெரியலை. இவங்கெல்லாம் தான் வரப்போகிறோம்.
10-12 பேர் இருப்போமா அப்போ மொத்தமா?
ஆ இருப்போம்க்கா. அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் தான் கார் இருக்குல்ல, அதில் கூட தான் 12 பேர் பக்கம் போகலாம்லக்கா. அந்த காரில் வேணால் போயிடலாமா? பேசாதுக்கு எல்லாரும் சேர்ந்து பெட்ரோல் அடிச்சுப்புட்டு.
அதுவும் நல்ல யோசனை தான். அக்கம் பக்கத்தில் வண்டி கேட்கறதுக்கு நம்ம வீட்டிலே கார் கிடக்கு. இருந்தாலும் அது நம்ம காராக இருந்தால் பரவாயில்ல, பையன் வீட்டு காராக இருந்தால் ஏதோ ஒன்று சொல்லி எடுத்துகிட்டு போகலாம் வரலாம். அது வேற மருமவ வீட்டு காருமா, மருமவ என்ன சொல்லுவான்னு வேற தெரியலையே.
ஆமாம் ஆமாம், நம்ம வீட்டு பொருளாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, மருமகளோடது.
சம்பளம் கொடுத்துட்டாரா அண்ணே?
ஏண்டி நாங்கெல்லாம் சம்பளம் கொண்டு வரணுமே அந்த அண்ணன்ட்டு நிற்கிறோம், நீ எங்கிட்ட போன?
வீட்டில் ஆடு மாடெல்லாம் கிடக்குமா, அதுகளுக்கு புல்லு இல்லை வேற. அடிக்கிற வெயிலுக்கு எல்லா பக்கமும் செடியெல்லாம் கருகி போச்சு. அதான் தட்டை புல்லு இங்கே போட்டிருந்தாங்கல்ல, அறுத்துக்கிறேன்னு நினைக்கிட்டு சொன்னேன். அதான் அறுத்து ஒரு செம எடுத்துட்டு வந்தேன்.
ஆனாலும் உன் காரியத்தில் தெளிவாக இருக்கடி.
என்னடி பண்றது, புல்ல அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாம புல்லே இல்லைன்னு சொன்னேன். அதான் சரி நம்ம வந்தா அங்கிட்டு அங்கிட்டு நாலு புல்லு கட்ட பார்த்து எடுத்துட்டு போனோம்னா பரவாயில்ல. ஆமாம்மா, என்னால இல்லாம இந்த வருஷம் வெயில் சரியான வெயிலுமா. ஒரு மழை அடிச்சாதான் பரவாயில்ல போல இருக்கு. ஏதோ போன வாரத்துக்கு முந்தின வாரம் மழை அடிச்சு ஏதோ கொஞ்சம் குளு குளுன்னு இருந்துச்சு. இப்ப மறுபடியும் பாரு காஞ்ச கருவாடா கிடக்குது.
ஏண்டி உன் வீட்டில் எத்தனை பேருடி ஊட்டிக்கு வரீங்க?
என் வீட்லயா? என் வீட்டில் என்ன சொல்றாங்கன்னு தெரியல. என் வீட்டுக்காரர் வேற உள்ள இந்த ஆடு மாடெல்லாம் பார்க்கணும் வைக்கணும், எப்படி அங்க இங்கே போறது, பெசாட்டுக்கு மொய்ய கொடுத்து விடுவோமான்னு சொன்னாரு.
ஏண்டி அங்கிட்டு அம்புட்டு தூரத்துலேருந்து வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போகிறாங்க, மொய்யை கொடுத்து விட்றியா? ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு ஒரு ஆளாவது வாங்க, நாங்கள் எல்லாம் குடும்பத்தோட போகிறோம் தெரியுமா?
குடும்பத்தோட போலாமா? வீட்டில் வாயில்லாத ஜீவன் வேற கிடக்கு, அதுங்களுக்கு பசி வேற ஒன்று இருக்குல்ல. ஏமா வீட்டுக்கு ஒருத்தராவது வாங்கம்மா, சந்தோஷமா போயிட்டு வருவோம்.
என்ன போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஏதோ திருவிழா முடிஞ்சு ஏதோ நம்ம ஊர்க்காரவ எல்லாரும் சேர்ந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வேற எங்கிட்டு டூர் கூட்டிகிட்டு போனாங்க? இதுதான் ஊட்டிக்கு டூர் மாதிரி போயிட்டு வருவோமே.
சரி, அப்ப என் வீட்டுக்கார்ட்ட என்ன ஆகுதுன்னு கேட்டுட்டு நான் சொல்றேன்.
வாங்கக்கா, நீங்கெல்லாம் வருவீங்கன்னா அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்காங்க.
வார மகா, வார, வராம இங்க. அண்ணே வந்துட்டாரே.
ஏனே சம்பளம் கொடுக்கறதே கொஞ்சம் நேரமாக கொடுக்கலனே. என்னைக்கு பாரு அந்த 7 மணி 8 மணி ஆகாம வீட்டுக்கு அனுப்ப மாட்டீங்க.
என்னம்மா பண்றது, எனக்கும் கொஞ்சம் வீட்டுல வேலை, அதான். சரி வாங்கிக்கோங்கம்மா, வாங்கம்மா.
அத்தை இந்தாங்க அம்மா போன்ல.
சம்மந்தி அம்மாவா? குடுமா குடுமா. சம்மந்தி சொல்லுங்க சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி, நீங்க நல்லா இருக்கீங்க தானே?
எங்க சம்மந்தி நீங்களாம் வரல, அதுதான் ஒரு குறையே எனக்கு.
வார சம்மந்தி, வராம எங்க போறோம்? என்ன உங்க மருமகளை திட்டுனீங்களாமல?
ஐயோ சம்மந்தி, அப்படியெல்லாம் இல்லை சம்மந்தி. என் மருமவ என் தங்க புள்ள, அதை போய் நான் திட்டுவேனா? திட்டலாம் இல்லை சம்மந்தி, அதே பிங்கு பண்ணுனேன் சம்மந்தி.
இல்ல இல்ல, அவ சொன்னா பிராங்க்னு. நான் கூட பயந்துட்டேன், என்னடா இது திட்டினாங்களான்னு.
இல்லைங்க சம்மந்தி, சின்ன பையன் தான் சொன்னேன், அம்மா அண்ணிய சும்மா பயமுறுத்துமா அப்படின்னு சொன்னேன். அதனால தான் நான் பிங்கு பண்ணினேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
உங்க மருமவ நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, நாங்க எதுவும் கேட்கல, சரியா?
சரிங்க சம்மந்தி, தப்பா எடுத்துக்காதீங்க. எப்ப வரீங்க?
நாளைக்கு இல்ல நாளான்றைக்கு வந்துருவோம் சம்மந்தி.
வாங்க சம்மந்தி, வாங்க சம்மந்தி. உங்களுக்காக ஊறுறது, பறக்கிறது, தாவுறது, நடக்கிறதுன்னு எல்லாத்தையும் ஆக்கி உங்களை வயிறார நிறைச்சு அனுப்பணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்க வாங்க.
சரிங்க சம்மந்தி, கண்டிப்பா வரோம். எப்பா வண்டியை நிறுத்துப்பா, நிறுத்துப்பா.
இருடா, அந்த வீட்டுக்கிட்ட போல அதுக்குள்ள நிறுத்து நிறுத்து கத்திக்கிட்டு வா. நான் காக்கா குஞ்சு மாதிரி.
நிறுத்துப்பா. எப்பா நீ பைய எடுத்து உள்ள வச்சிருப்பா, நான் பூமாரி வீட்டுக்கு போறேன்.
பூமாரி வீட்டுக்கு போய்யா? டேய், பொம்பளை பிள்ளை வீட்டுக்குலாம் போக கூடாது, கம்மல வீட்டுல கிடக்கிற.
போப்பா, அவங்க வீட்டுல குருவி கூடு கட்டி இருக்கா, நான் போய் பார்க்க போறேன். அம்மாட்ட சொல்லிடு.
உங்க அம்மா உன்னை சொல்லி பிரோஜனம் இல்லடா. உங்க ஆத்தல தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சா நீ அடங்கிருவ. சொல்ற பேச்சே கேட்கறது இல்லல்ல.
பூமாரி வா, பூமாரி போவோம். போயிட்டு வரேன்.
போயிட்டு வாமா. சரி, பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு தனியா போலாமா? அதுவும் ஆம்பளை பையன். என்னத்த சொல்றது, ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. அவளை தூக்கி போட்டு நாலு நங்கு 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 நங்குன்னு கழுத்திலே மிதிக்கணும். அப்பதான் இவன் அடங்குவான். அடிக்கிறது இல்லாதனாலதான் குளிர் விட்டு போய் திரியிறாங்க. நான் டென்ஷன் நானே, இந்த வீடும் தாங்காது, இந்த பூமி தாங்காது. அசோக்கு, அசோக்கு,
என்னண்ணே ரெண்டு பேரும் ஜோடியா கிளம்பிட்டீங்க?
ஜோடியே கிளம்பலையா, வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இந்த மூட்டை நெல்லு கொண்டு வந்தோம், அதான் இதுல ரைஸ் மில்லுல போட்டுட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
சரிண்ணே.
எப்பா ஊட்டி வரைக்கும் போற மாதிரி இருக்கு, வண்டி எதுவும் கிடைக்குமா?
கார் வேணுமா இல்ல பஸ்ஸா இல்ல வேன் மாதிரியா? என்ன மாதிரி வேணும்?
மொத்தம் இப்ப எத்தனை பேர் என்னன்னு தெரியலப்பா. வீட்டுக்கு 3 பேரு, அங்க ஒரு 3, 6, எப்படி ஒரு 10, 11, 12 டிக்கெட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரிண்ணே. அப்படின்னா வேன் மாதிரி பாக்குறீங்களா இல்ல கார்ல பாக்குறீங்களா?
ஊட்டி வரைக்கும் போயிட்டு வரணும். எதுல போனா நல்லா இருக்கும்னு உனக்கு தான் தெரியும். நம்ம மாட்டு வண்டி ஓட்டுறவனுக்கே என்ன தெரியும்? 4 சக்கரம் வண்டி ஓட்டுறவன் உனக்கு தானே தெரியும்.
கார்ல போனா நல்லா ஸ்மூத்தா போலாமே, தூக்கியும் போடாது ஒண்ணும் போடாது. நம்ம கிட்ட நல்ல கார்லாம் இருக்கு. என்ன வேணும்னு சொல்லுங்க, அந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கலாம், சரிங்களா?
இங்க இருந்து ஊட்டி போறதுக்கு எவ்வளவு ஆகும்?
நான் கிலோமீட்டர் கணக்கு தானா? இப்பெல்லாம் வந்து கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு மாறிடுச்சு.
நான் பக்கத்துல என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இது மதுரை வரைக்கும் போயிருக்கான். அவன் வரட்டும், அவன் வந்துட்டு கேட்டுட்டு நான் சொல்றேன், சரிங்களா?
சரிப்பா, அப்ப குத்து மதிப்பா எவ்வளவு ஆகும்னு சொல்லு.
என்ன அங்க போனா ஒரு 10 ரூபாக்குள்ள ஆகுனே.
ஆத்தாடி 10 ரூபாயா? ஏண்டாப்பா மாட்டு வண்டிக்கு போனாலே அம்புட்டு செலவாகுது. என்னடா இங்க இருந்து அங்க போறதுக்கு 10,000மா?
மலையில ஏறணும்லனே. ஊட்டிக்கு முன்னாடியே இல்ல ஊட்டியே தானா?
ஊட்டி தான்ப்பா.
ஏன்னா எங்களுக்கும் மேல ஏறுறது இறங்குறது தேய்மானம் சார்ஜ் எல்லாம் இருக்குல்லனே.
ஆத்தடியாத்தா, நீ சொல்ற விலைய பார்த்தா நீ காருக்கு விலை சொல்ற மாதிரி தெரியல, காரை வாங்குறதுக்கு விலை சொல்ற மாதிரி இருக்கு. நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன். கொஞ்சம் பார்த்து குறைச்சு போட்டா பரவாயில்ல, 10,000 ரூபாய் சொல்றியே.
என்னண்ணே பண்றது, விலைவாசி ஏறி போச்சுனே, நம்ம என்னத்த போய் தீர்மானிக்கிறோம்?
அதுவும் சரிதான்பா, என்ன பண்ணி தொலைகிறது. அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தாலும் எங்கிட்டும் போயிட்டு வர முடிய மாட்டேங்குது. சரி, என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன்.
சரிங்கண்ணே, உங்களுக்கோசரம் நான் பார்த்து பண்ணி தரேனே.
ஆ சரிப்பா, நான் கூப்பிடுறேன். எப்படியா இருந்தாலும் உன்னைய தான் கூப்பிடுவேன்.
ஆ சரிங்கண்ணே.
ம் சரி, வரவாப்பா.
ஆ போயிட்டு வாங்கண்ணே.
போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணே.
என்னய்யா 10 ரூபா ஆகுன்றான்?
10 ரூபாய்க்கெல்லாம் முடியாதியா. வேற பக்கம் எதுவும் பார்த்துக்கலாம் போ.
சரி வா, இதான் இன்னும் 2 நாள் கிடக்கே, அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். என் பொண்டாட்டி அந்த மங்கம்மா வரத்துக்குள்ள இன்னைக்கு வந்த சம்பளத்துல ஒரு 1000 ரூபாய் ஆட்டையை போட்டு வச்சிருவோம். அப்பதான் ஊட்டிக்கு போனா தரமா செலவு பண்ண முடியும். இல்லையா இவ கையை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும். 5க்கும் 10க்கும் இவ குடுக்கவும் மாட்டா. 4 பேர் முன்னாடி நம்மள அசிங்கப்படுத்துவா. நம்ம கையில நம்ம பாக்கெட்ல 10 காசு இருந்தா தானே வெளி இடத்துக்கெல்லாம் போனா கெத்தா எடுத்து செலவு பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப அசிங்கமா இருக்கும். இவகிட்ட 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கும் போய் தொண்ணாந்துக்கிட்டு நின்னா ஆளு இன்னும் வரல போல இருக்கு. வர்றதுக்குள்ள வேலையை காட்டிட்டுடா.
எங்க ஒளி வைக்கலாம், எங்க ஒளி
ஆரம்பம். வைக்கலாம். பாக்கெட்ல வச்சா துணி துவைக்கிறேன்னு சொல்லி எடுத்து துவைச்சு தொங்க விட்டுருவா. காசு எப்படி இதுக்குள்ள போனுச்சுன்னு என்னை கிழிச்சு கேப்ப நட்டுருவா. அதனால துணியிலையும் வைக்க முடியாது. வேற எங்க வைக்கலாம்? சரி உள்ள போவோம், ஏதாவது ஒரு இடத்துல வச்சு பதுக்கிருவோம்.
இன்னும் அண்ணி வரல போல இருக்கு. சரி வா. அரவிந்து, இங்க பாத்தியா? ஏ ஆமா பூமாரி, அழகா இருக்கு. நீ குருவிக்கு தீனியும் தண்ணியும் வச்சுட்டு போயிருக்காங்க. அழகா இருக்கு பத்தியா? இன்னும் முட்டை போட்டு குஞ்செல்லாம் பறிக்கும் தெரியுமா? ஜாலியா இருக்கும்ல உனக்கு. டெய்லி இதை பாப்ப தானே? ஆமா, நான் காலையில எந்திரிச்சோனையும் ராத்திரி தூங்க போற வரைக்கும் நான் பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
ஏக்கா என்னன்னு உங்க மருமவ கிட்ட கேட்டுட்டு சொல்லுங்க. கேட்டா கூட நம்ம கார்லயே போயிட்டு வந்துடலாம்ல. அடுத்தவனுக்கு கொடுக்குற காசு உங்களுக்கு வரும் இல்லக்கா.
அட காசெல்லாம் என்னத்தம்மா போய் பாரு, காசை பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். என்ன பையன் சம்பாதிக்கிறான், மருமக சம்பாதிக்குது, நானும் வேலை வெட்டிக்கு போறேன். அப்புறம் என்னத்த போய் நம்ம பெருசா காசை போய் எதிர்பார்க்கறது? மருமவ என்ன சொல்றான்னு தெரியல, அதுதாம்மா பயம். மற்றபடியெல்லாம் வேற ஒன்றும் இல்லை. பையன் எதுவும் சொல்ல மாட்டான்.
இல்லாத பட்டவங்க அக்கா, அவங்க கிட்ட போய் நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? ஏதாவது பேசுங்க.
ம் சரி அமுதா, நான் என்னன்னு கேட்டுட்டு நான் சொல்கிறேன். சரியா, வாரேன்.
ஆ சரிக்கா. என்ன வண்டி வீட்டில் நிற்கிது? தண்ணி வண்டி இன்னைக்கு எங்கிட்டு வெளியே போகலையோ? காலையில் வயிறு எரியுது வாய் எரியுதுன்ட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தது. அதனால இன்னைக்கு எங்கிட்டும் போல போல இருக்கு. அப்பா இன்னைக்கு தான் குடிக்கல போல இருக்கு. குடிக்காம இருந்தா தான் நமக்கு நிம்மதி. இல்லைன்னா நம்மளை பாடா படுத்தி எடுத்துருவான். என்ன பையன் இங்கே கிடக்குது, பையனை ஆளையே காணோம், வீட்டில் ஒரு சத்தமும் இல்லையே. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பையன் பையன் எப்படி தூக்கி வீசிட்டு போயிருக்கான் பாரு நடு வீட்டில். என்னைக்கு இப்படி வீச மாட்டான்? என்ன புது பழக்கம் பாரு. இந்த மனுஷன் எங்கிட்டு போனா?
ஐயோ, எங்க வைக்கிறதுனே ஒண்ணும் புரியலையே.
யோ
அத்தி வரமாட்டான்னு நினைச்சா வந்துட்டாளே. நம்ம கையில மட்டும் 1000 ரூபாய் காசு இருக்கிறத பார்த்தா அவ்வளவுதான், தொடச்சி எடுத்துருவா. நம்ம கையில 10 காசு தங்க விட மாட்டா. எப்படியாவது ஒளிய வச்சிருடா ஆறுமுகம், இல்லைன்னா அப்புறம் உன் கச்சேரி பண்ண முடியாதுடா. அதுவும் ஊட்டி போறோம், குளு குளுன்னு வேற இருக்கணும். அதுக்கு உடம்ப சூடா பாத்துக்கணும். ஐயோ அமுதா வந்துட்டியா?
யோ எரும மாடு.
அமுதா வா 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 வா. என்ன இன்னைக்கு நேரமா வந்துட்ட?
உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் நேரமா வந்துட்டேன்.
இன்னைக்கும் லேட்டா வருவா, 8 மணி 10 மணின்னு. இன்னைக்கு நேரமா வந்து நிக்கிறா பாரு. நம்ம ஒரு வேலை செய்ய முடியுது.
என்ன மொனவர மாதிரி இருக்கு?
நான் என்ன தப்பி பண்ண போறேன்?
உன் முகத்துலதான் திருட்டுக்கா தாண்ட மாடுதே, எதுவும் மறைக்கிறியா?
ஏண்டி எப்ப பார்த்தாலும் உனக்கு என்னை சந்தேகப்படுறதே பொழப்பா போச்சு.
இல்லையே, ஏதோ திருட்டுத்தனம் பண்ற மாதிரியே தெரியுதே. சம்பளம் எங்க?
ஆமா ஆமா, பெரிய சம்பளம். அவன் கொடுத்து கிழிக்கிற சம்பளத்துக்கு இனிமே அவன்கிட்ட வேலைக்கு போலாமா வேணாமான்னு இருக்கேன். இப்பதான் பேசுற சம்பளமா சம்பளம்.
ஓ சம்பளம் எங்கன்னு கேட்டேன்.
அதெல்லாம் சாமி படத்துக்கிட்ட வச்சிருக்கேன், போய் எடுத்துக்க.
எங்கிட்டு?
பிச்சைக்கார பையன், பிச்சைக்கார பையன் வெறும் 4000 ரூபாயை கொடுக்குறான். 4000 ரூபாய் வச்சுக்கிட்டு நாக்கு வலிக்கவா முடியும்? ஒரு வாரம் வேலையை வாங்கிட்டு வெறும் 4000 கொடுக்குறான்.
4000 ரூபாயா? 5000 ரூபாய் வந்திருக்கணுமே. போன வாரத்துக்கு முந்தின வாரத்துக்கு 1000 ரூபாய் தரணும், பாக்கி இந்த வாரம் தாரேன்னு சொன்னாரு. எப்படியும் 5000 வந்திருக்கணுமே, 4000 தானா?
ஆத்தி கண்டுபிடிக்க மாட்டான்னு தெரிஞ்சா கண்டுபிடிச்சிட்டாலே எதையா ஒண்ணு சொல்லி சமாளிடா ஆரம்பம். இல்லைன்னா அவளைத்தான் 1000 ரூபாய்க்கு பங்க விழுந்துரும்டா. நம்மளோட பொழப்புல துண்டு விழுந்துரும்.
யோ 5000 1000 ரூபாய் கொடுத்ததா இல்லையா?
ஆத்தி இப்பதாண்டி அமுதா எனக்கே ஞாபகம் வருது. அன்னைக்கு 1000 ரூபாய் தரணும்னு மறந்து போயிட்டேன் பாத்தியா? இப்படித்தான் நான் மறந்துடுவேன், அந்த முதலாளி என்னை ஏமாத்தி போடுறான். இதுக்கு தான் சொல்றேன் அவனை விட்டு விட்டு வேற பக்கம் வேலைக்கு போலான்னு. எங்க நம்ம நிலைமை போக முடியுது? சரி சரி, அவன் கொடுக்காம விட்டுட்டால போன போட்டு 4 போடு போட்டு ஒழுங்கு மரியாதை 1000 ரூபாய் கொடுக்குறியா இல்லையான்னு நான் கேட்கறேன்.
ஆமா, நீ கேட்டு கிழிச்ச. என்கிட்ட மட்டும்தான் வேக்கியான பேசுவ, மற்றவங்க கிட்ட எல்லாம் வாய் திறந்து ஏதாவது கேட்ப 1000 ரூபாயை விட்டுவிட்டு வந்திருக்க. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? விசேஷம் வேற இருக்கு, மொய் வைக்கணும், செலவு ஊறுபட்டது கிடக்கு, எனக்கு வேற சொற்று வாங்கணும். சோ கடவுளே.
கட்டுன புருஷன் நேத்து பேண்ட் சட்டை கேட்டதுக்கு தரமாட்டேன், வாங்கி எல்லாம் தர முடியாது அப்படி இப்படின்னா, இன்னைக்கு இவளுக்கு மட்டும் சொட்டர் வாங்கணும். சொட்டரு நீ எப்படி வாங்குறேன்னு பாக்குறேன். 1000 ரூபாயை மறந்துருப்பான்னு நானும் நினைச்ச ஆட்டையை போட்டா கரெக்டா ஞாபகம் வச்சு கேட்கறான். இவெல்லாம் மனுஷியா மனுஷியான்னு கேக்குறேன்.
ஓ, பையன் எங்கய்யா?
வரும்போது பையன் வேணும் பையன் வேணும்னு கேட்டாங்க, அதான் 1000 ரூபாய்க்கு வித்துப்புட்டு வந்துட்டேன்.
என்னது?
அடியே அவன் எங்கடி பள்ளிக்கூடம் விட்டுவிட்டு வீட்டுக்குள்ள கூட நுழையல. எப்பா இந்தாப்பா பையன் எடுத்து போய் உள்ள வைப்பான்னு சொல்லிவிட்டு அந்த பொம்பளை பிள்ளை பூமாரியோட போயிட்டான்.
குமாரியோட போனானா? ஏயா?
அது ஏதாவது வீட்டுல கோழி குஞ்சு பறிச்சிருக்கான்.
கோழி குஞ்சு பறிச்சிருக்கா?
ஐயோ வாய் வேற குளறுது. 1000 ரூபாய் காசு ஆட்டையை போடணும். அது ஒண்ணும் இல்லடி, அவங்க வீட்டுல ஏதோ குருவி கூடு கட்டி இருக்கான், அது குஞ்சு பறிக்க போகுது வான்னு சொல்லி அந்த பிள்ளை கூப்பிட்டுச்சு. உடனே கூப்பிட்டதுதான் பொசுக்குன்னு அந்த பிள்ளையோட இறங்கி ஓடிட்டாண்டி, வீட்டுக்குள்ள கூட நுழையல.
குருவி கூடு கட்டி இருக்கா? ஒரு வார்த்தை கூட இந்த மகா சொல்லல பாரு. குருவி கூடு கட்டுனா வீட்டுல ஏதோ ஒரு விசேஷம் வரப்போகுதுன்னு தானே அர்த்தம்.
பாருடி அமுதா, அதுவும் இல்லாம உன் பையன்கிட்ட சொல்லி வைக்கி, அந்த புள்ள முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறாண்டி.
அசிங்கப்படுத்தினானா என்ன?
எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு. உன் பையன் மொத்தத்தையும் காலையில போட்டு நசுக்கி சின்ன பொண்ணு ஆக்கிடுறாண்டி. அந்த புள்ளைகிட்ட நம்ம வாடகை வீட்டுல குருவி முட்டை ஆட்டையை போட்டு ஆம்லேட் போட போனதெல்லாம் அந்த பிள்ளைகிட்ட சொல்றாண்டி. அந்த புள்ளை என்ன மதிக்க வாங்க அழுப்பின. உன் பையனுக்கு ஒரு அறிவுமே இல்லடி. என்னத்த சொல்லி வளர்க்குறியோ என்னமோ தெரியலப்போ.
சட்டியில இருக்கிறது தானே அகப்பையில வரும். புதுசா ஒன்னா வரப்போகுது போய.
என்ன அவமானப்படுத்துறதுக்கு வெளியே இருந்து ஆள் யாரும் வர வேண்டாம். வீட்டுல நான் ஒண்ணு கட்டி கூட்டுல இருந்து வச்சிருக்கேன்ல, அது போதும்.